வணக்கம் நேர்களே உங்களை எல்லாரையும் புது பதிவுல சந்திக்கிறதுல பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன் இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய புது பதிவு பார்த்தீங்கன்னா கிரகங்களின் சேர்க்கை மீன ராசியில அதாவது கால புருஷனுக்கு பனிரெண்டாம் இடமான விரையஸ்தானத்துல கிரகங்களின் சேர்க்கை பெறும்போது எல்லா ராசி அன்பர்களுக்கும் அதிகப்படியான ஒரு மாற்றங்கள் சில விஷயங்கள்ல கவனமோட இருக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைகள் இது எல்லாமே வரப்போகுது கிரகங்கள் என்னென்ன கிரகங்கள் எல்லாம் மாற்றம் பெறுது அப்படின்னு பார்க்கும்போது சூரியனாகப்பட்டவர் பதினைஞ்சாம் தேதி மார்ச் மாதம் அந்த மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார் சனி ஆகப்பட்டவர் முப்பதாம் தேதி மார்ச் மாதம் அந்த மீன ராசிக்கு பயிற்சி ஆகிறார் அப்படி இருக்கும்போது சூரியன் சனி புதன் சுக்ரன் ராகு இந்த ஐந்து கிரகங்களின் சேர்க்கையாகப்பட்டது எந்தெந்த ராசி என்பர்களுக்கு மாற்று பலன்களை கொடுக்கும் போது எந்தெந்த ராசி என்பர்கள் ரொம்ப கவனமாக இருக்கணும் காலபுருஷனுக்கு விரை ஸ்தானம் என்றது தேவையில்லாத செலவுகளை தேவையில்லாத உபத்திரங்களை அதாவது தேவையில்லாத பிரச்சனைகளை இந்த ஐம்பத்தைந்து நாட்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும் ஜெனரலாவே பாத்தீங்கன்னா எல்லா இடத்துலயும் ஏதாவது தேவையில்லாத பிரச்சனைகள் வந்துகிட்டே இருக்கும் அடுத்து இழப்புகள் நிறைய இருக்கும் உயிர் பலிகள் நிறைய இருக்கும் இந்த காலகட்டத்துல இதெல்லாமே நம்ம எப்படி இருக்க போது ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் கோச்சார எப்படி ராசின்றது பாத்தீங்கன்னா ஒருத்தருடைய சிந்தனை சார்ந்த பலன்கள் தான் லக்னம் பாத்தீங்கன்னா அந்த ஜாதகருடைய பலன்கள் அந்த சிந்தனை சார்ந்த பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றது நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம் இன்னைக்கு நீங்க இந்த பதிவுல கடைசி வரைக்கும் பாருங்க ஏன்னா உங்க உங்க ராசிக்கு சில விஷயங்கள் முக்கியமான விஷயங்கள் இந்த பதிவுல கண்டிப்பா இருக்கும் அதனால கடைசி வரைக்கும் பாருங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க கும்பராசி அன்பர்கள் இந்த காலகட்டத்துல உங்களுடைய இரண்டாம் இடத்துல இத்தனை கிரகங்களும் சேர்க்கை பெற்று இருக்க போது நான்கு கிரகங்கள் அடுத்து அந்த சனி பகவானும் மார்ச் மாதம் பயிற்சி ஆகிறதுனால ஐந்து கிரகங்களாக இந்த இரண்டாம் இடம்ன்றது தனக்குடும்ப வாக்குஸ்தானம் இந்த தன குடும்ப வாக்குஸ்தானத்துல உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி உங்களுடைய களத்திர ஸ்தானாதிபதி உங்களுடைய சுகஸ்தானாதிபதி அடுத்து உங்களுடைய பாக்கியஸ்தானாதிபதி இப்படியே முக்கியமான அந்த ஜாதகத்துல இருக்க வேண்டிய முக்கியமான எல்லா பாவக கிரகங்களும் உங்களுடைய இரண்டாம் இடத்துல அந்த கிரக சேர்க்கையாக நடைபெறும் போது மிகப்பெரிய அளவுல இந்த கும்பராசி என்பது இந்த ஐம்பது நாட்கள்ல நீங்க மிகப்பெரிய பெரிய அளவுல ஒரு திட்டமிடுதல் வச்சுக்கோங்க என்னென்ன எல்லாம் செய்யணும் முயற்சி செய்றீங்களோ அது எல்லாத்தையுமே திட்டமிட்டு செய்யுங்க ஏன்னா கும்பராசி அன்பர்கள் தன்னுடைய வாழ்க்கையில மேடம் நான் ஒரு இருபத்தி அஞ்சு வருஷமா முப்பது வருஷமா சந்திக்காததுலாம் கடந்த ஒரு இரண்டு வருஷத்துல சந்திச்சிட்டேன் இந்த ஜென்ம சனி என்ன ஒரு அளவுக்கு புரட்டி போட்டுருச்சு என்னுடைய வாழ்க்கையவே இந்த மாதிரி நான் பெரிய அளவுக்கு பாதிக்கப்படுவேன் எதிர்பார்க்கவே இல்லை என்னுடைய ராசி அதிபதியே அந்த சனி நமக்கு எதுவும் பண்ண மாட்டார் அப்படின்னு நினைச்சு ரொம்ப சாதாரணமாக கேர்லெஸ்ஸா இருந்தேன் சில இடத்துல எனக்கு வாய்ப்புகள் போச்சு அடுத்து பண இழப்புகள் ஏற்பட்டுச்சு அவமானங்கள் அசிங்கங்கள் சொத்தை இழக்கக்கூடிய ஒரு நிலைமை அடுத்து பாத்தீங்கன்னா குடும்ப பத்தி இழக்கக்கூடிய ஒரு நிலைமை யாருமே இல்லாம தனிமரமாக நிற்கக்கூடிய ஒரு நிலைமைக்கு ஆளாக்கப்பட்டன்னு இந்த கும்பராசி அன்பர்கள் நிறைய பேர் ஒரு தொண்ணூறு சதவீத அன்பர்கள் இந்த கும்பராசியில இருக்கக்கூடியவர்கள் தன்னுடைய வாழ்நாள்ல அனுபவிக்காததெல்லாம் அனுபவிச்சிட்டீங்க ஒரு கசப்பான அனுபவங்கள் எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி அளவுக்கு நம்ம அவமானப்படுவோம் அசிங்கப்படுவோம் நீங்க நினைச்சு கூட பாத்துருக்க மாட்டீங்க வாழ்க்கையில யாருக்காக நீங்க உழைச்சு உழைச்சு ஓடா போனீங்களோ அவங்களே பாத்தீங்கன்னா உங்களை எடுத்தறிஞ்சு பேசி உங்களை விட்டு விளை போகிறதுக்கு அதாவது இனிமே நமக்கு இந்த வாழ்க்கையே வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு உங்க வாயில இருந்து அந்த வார்த்தைகள்லாம் வரக்கூடிய அளவிற்கு உங்களை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் அந்த அளவிற்கு ஒரு அவமானத்தை கொடுத்துருப்பாங்க நீங்க இந்த இந்த மாதிரியான வாழ்க்கையை வாழ்றதுக்கு நமக்கு இந்த வாழ்க்கையே வேண்டாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு மிகப்பெரிய அவமானங்களை சந்தித்த இந்த கும்பராசி என்பர்களுக்கு இந்த கிரக சேர்க்கைகள் மாற்றத்தை தான் கொடுக்க போகுதே ஒழிய முழு அளவு ஒரு நிரந்தரமான ஒரு மாற்றங்களை கொடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடைக்காது ஏன்னா ஏழரை சனியில உன்னுடைய கடைசி இறுதியில இருக்கிறீங்க சனி பகவான் போகும்போதுதான் நிறைய வேலைகளை செஞ்சுட்டு போவார் அதனால இந்த இரண்டரை வருடங்களும் கொஞ்சம் கடுமையான வருடங்கள் தான் அதுலயும் அந்த ராகு பகவான் வேற உங்களுடைய ராசியவே தொடரதுனால மிகப்பெரிய அளவுல மனதளவுல நீங்க கொஞ்சம் சங்கடப்படக்கூடிய ஒரு நேரம் இனிமேல் சங்கடப்படுறதுக்கு என்ன மேடம் இருக்கு எனக்கு இந்த மாதிரியான வாழ்க்கையில சங்கடப்படுறதுக்கு உண்டான ஒரு நிறைய எல்லாத்தையுமே நான் அனுபவிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லக்கூடியவர்கள் இன்னும் தினசு தினசா புதுசு புதுசா பிரச்சனைகளும் வரதுக்குண்டான ஒரு நேரமும் உங்களுக்காக காத்துட்டு இருக்கு இப்போ நம்ம இந்த ஐம்பது நாட்கள்ல என்ன மாதிரி இருக்கும் அப்படின்னு பாக்கும்போது உங்களுடைய சுகஸ்தானாதிபதி அடுத்து பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அந்த இரண்டாம் இடத்துல இருக்கிறாரு அதனால கொஞ்சம் ஓரளவுக்கு சொத்துக்களை பாதுகாக்கக்கூடிய ஒரு நேரம் உங்களுக்கு வந்தாச்சு அதாவது ஏதாவது அடமானத்துக்கு இருக்கு அதாவது ஜுவல்ஸ் ஏதாவது அடமானத்துல வச்சிருக்கேன் அது ஒரு டியூ டேட் வந்துருச்சு அதை எடுத்துரு வேணாம் அடமானத்துல இருந்து எடுத்துருவேணாம் மீட்டெடுக்க முடியுமா இல்ல ஏலத்துல போயிடுமா அப்படின்ற மாதிரியான ஒரு பதட்ட சூழ்நிலையிலிருந்து உண்டான ஒரு நேரம் அடுத்து உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி அஷ்டமாதிபதி வலுவிழந்து இருக்கிறார் ரெண்டாம் இடத்துல அதனால வேலையை இழக்கணும்னு நினைச்சவங்க அங்க வேலையில கண்டினியூ பண்ணக்கூடிய ஒரு தருணம் வெளிநாடு போகணும்னு நினைச்சவங்க அந்த வெளிநாட்டு முயற்சிகள்ல கொஞ்சம் தாமதமாக கூடிய ஒரு தருணம் இதெல்லாம் ஏற்படக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் புதுசா வேலை முயற்சிகள் ஏற்பாடு பண்றீங்க அப்படின்னா அந்த வேலையில உங்களுக்கு பெருமளவு ஒரு திருப்தியின்மைதான் இருக்குமே ஒழிய வேலையே கிடைக்காம இருந்தது இப்போ எனக்கு ஒரு வேலை கிடைச்சிருக்கு அப்படின்னு ஒரு செல்ஃப் சாட்டிஸ்பாக்ஷன் பண்ணிட்டு அந்த இடத்துல போய் நீங்க வேலை செய்வதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் வேலை இழக்க போறேன் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தவங்க எல்லாம் அந்த தருணம் உங்களுக்கு நிவர்த்தி ஆகக்கூடிய ஒரு நேரம் ஏன்னா அங்க புதன் உங்களுக்கு நீச்சமாக இருக்கிறதுனால வேலை சம்பந்தமான நெருக்கடிகள் குறைவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் குழந்தைகள் சம்பந்தமாக கும்பராசி என்பர்கள் சில தேவையில்லாத செலவுகள் சில தேவையில்லாத அவமானங்களை சந்திக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த குழந்தைகள் வேலை கிடைக்கணும் இல்ல ஒரு திருமண முயற்சிகள் ஈடுபடுறீங்க அப்படின்னா அந்த திருமண முயற்சியில சில தடைகள் தாமதங்கள் தேவையில்லாத ஒரு நெகட்டிவான ஒரு நேரமாக இருக்கும் அடுத்து புதுசா திருமணமான தம்பதியர்களுக்கு இந்த காலகட்டம் குழந்தை பிறப்பின் மீது ஒரு பெருமளவு அக்கறை இருக்காது ஏற்கனவே ரெண்டு வருஷம் எங்களுக்கு குழந்தை வரல எனக்கு இங்க இனிமே அந்த குழந்தை பெற்றுக்கணும்ன்ற ஆசையும் ஏற்கனவே நிறைய பிரச்சனைகளை சந்திச்சுட்டு இருக்கிற நாங்க இன்னும் அந்த குழந்தையினால பிரச்சனையை சந்திக்க கூடாது அப்படின்னு சில கும்பராசி என்பர்கள் அந்த குழந்தை பிறப்பை தள்ளி போடுவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் குழந்தை பிறப்புல பெருமளவு ஒரு முயற்சிகள் இல்லாம இருக்கும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு இந்த காலகட்டம் புதிதாக திருமண முயற்சிகள் பண்ணனீங்கன்னா உங்களுக்கு அங்க ஏழாம் வீட்டு அதிபதி அங்க இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால நல்ல ஒரு திருமண வாய்ப்புகள் இந்த காலகட்டத்துல கூடி வரும் கும்பராசி என்பர்கள் யாராவது திருமண முயற்சிகள் கண்டிப்பா பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னா இந்த ஐம்பது நாட்கள்ல உங்களுக்கு பிக்ஸ் ஆகக்கூடிய ஒரு டைம் இந்த காலத்துல மறுமண வாய்ப்புகளும் உங்களுக்கு தேடி வருவதற்குண்டான ஒரு நேரம் எனக்கு ரெண்டாவது திருமணம் செய்துக்கலாம் ஆசைகள் இல்ல அப்படின்னு நினைக்கிறவங்க அந்த வாய்ப்புகளையும் உங்களை தேடி வருவதற்குண்டான ஒரு நேரமாக இருக்கும் இரண்டாவது திருமணம் இரண்டாவது குடும்ப வாழ்க்கை அடுத்து பாத்தீங்கன்னா வெளிநாட்டுல உங்களுடைய குடும்பத்தை செட்டில் பண்றது இந்த மாதிரியாக அந்த குடும்பத்தை நோக்கி சில முயற்சிகள் இந்த கும்பராசி என்பர்கள் செய்யறதுக்குண்டான ஒரு நேரமாக இருக்க போகுது இந்த கும்பராசி என்பர்களுக்கு கும்பராசி என்பர்கள் வருமானத்தை சேமிக்கக்கூடிய ஒரு டைம் இந்த காலகட்டம் முக்கியமா சொல்லணும்னா வருமானம் சேமிக்க ஏன்னா அவங்களுக்கு அந்த குருவும் சுக்கரனும் இந்த காலகட்டத்துல பரிவர்த்தனை ஆகும் போது அந்த வருமானம்ன்றது உங்க கையில நினைச்சு இருக்கும் இதனால் வரைக்கும் அந்த வருமானம் இப்படி வாங்கி இந்த கையில கொடுக்கறதோட சரி ஒரு தொழில் செய்யறதா இருந்தா கூட அந்த தொழில ஏதாவது புது முயற்சிகள் எடுக்கணும் அப்படின்னு நினைச்சா அதற்குண்டான ஒரு வருமானம் உங்க கையில இருக்காது இப்படியே தள்ளி போட்டு தள்ளி போட்டு அந்த புது முயற்சிகளும் எடுக்க முடியாம புது தொழிலும் ஆரம்பிக்க முடியாம இருக்கிற தொழிலை காப்பாத்திக்கவும் முடியாம சில கும்பராசி என்பர்கள் தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் மாட்டிருப்பீங்க இந்த காலகட்டம் உங்களுக்கு வருமானம் உங்க கையில தங்கக்கூடிய ஒரு டைம் அத ஒரு கரெக்டான ஒரு இடத்துல செலவு பண்ணக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் அதே சமயத்துல இந்த சுக்ரன் ராகு சேர்க்கை அப்படின்றது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெருமளவு தேவையில்லாத ஆடம்பரமான ஒரு பாதிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இத்தனை நாள் நான் கஷ்டப்பட்டேன் எனக்காக என் குடும்பத்துக்காக நான் செஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சு சில தேவையில்லாத ஆடம்பர செலவுகளை நீங்களே உங்க தலையில போட்டுக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கும் இல்லீகல் காண்டாக்ட்ஸ் பினாமி அடுத்து பார்த்தீங்கன்னா பினாமியினுடைய சொத்துக்கள் இந்த மாதிரிலாம் நிறைய உள்ள வருமானமாக வருவதற்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும் அதுலலாம் ரொம்ப கேர்ஃபுல்லா இருங்க காண்ட்ஸ் உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகளையும் தொடர்ந்து தொந்தரவுகளையும் வரக்கூடிய இரண்டு வருடங்களுக்கு கொடுக்கும் அதனால இப்ப இந்த ஐம்பது நாட்கள்ல உங்களுக்கு நல்ல சந்தோஷமா இருக்குமே ஒழிய ஆனா அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல மிக பெரும் அளவு பாதிப்பை கொடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் கும்பராசி என்பவர்களுக்கு வெளிநாட்டு முயற்சிகள்ல நிறைய உங்களுக்கு வளர்ச்சிகள் இருக்கு அங்க தொழில் செய்யக்கூடிய ஒரு தருணமும் இருக்கு அங்க சொந்தமாக வீடு வாங்கக்கூடிய ஒரு யோகமும் இருக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கு வெளிநாட்டுல இருக்கிறவங்களுக்கு இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லிட்டு வந்துட்டு இருக்கிறோம் உங்களுடைய சுய ஜாதகத்துல இந்த மாதிரியான கிரக சேர்க்கைகள் இருக்கு தசாபுதிகள் இந்த கிரக சேர்க்கையிலிருந்து நடத்துது அப்படின்ற போது எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும் அப்படின்றது தெரிஞ்சுக்கிறதுக்கு கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோபூர்ணா நன்றி வணக்கம்